மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள். மார்ச் பத்தொன்பது இருபது இருபத்தி ஐந்து. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி எழுபத்தி எட்டு. குடும்பம் மற்றும் நண்பர்களுக்கான விதிகள் பனிரெண்டு. பிள்ளையாக உங்கள் பங்கு. அப்படியானால் இப்போது நீங்கள் வளர்ந்தவர். உங்களை ஒரு குழந்தையாக உங்களால் அடையாளம் காண முடியாது. ஆனாலும் இன்னமும் நீங்கள் ஒரு குழந்தை. உங்கள் பெற்றோருடன் செல்லும்போது பெற்றோர் மற்றும் குழந்தை என்ற இடத்தில் காரை நிறுத்தினான். உங்களை எல்லோரும் வினோதமாக பார்ப்பார்கள். உங்கள் இரு பெற்றோரும் மறைந்து உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வரை நீங்கள் குழந்தைகள் தான். தவிர உங்களுக்கு ஒரு பொறுப்பு, ஒரு கடமை இருக்கிறது. நீங்கள் விதிகளின்படி நடப்பவர். உங்கள் பெற்றோரிடம் நீங்கள் பணிவாக, சமயோசிதமாக, பொறுமையாக, ஒத்துழைப்பவராக இருக்க வேண்டும். சரி சரி, எனக்கு தெரியும் அவர்கள் உங்களுக்கு பைத்தியம் பிடிக்க செய்வார்கள். ஆனால் இப்போதிலிருந்து உங்களுக்கு ஒரு பங்கு இருக்கிறது. அவரிடம் தவறு இல்லாமல் நடந்து கொள்ளுங்கள். அவர்கள் விரும்பினால், தேவைப்பட்டால் அவர்களை கவனித்துக் கொள்ளுங்கள். அவர்கள் விரும்பினால், தேவைப்பட்டால் ஒதுக்கிவிடுங்கள். பெருமூச்சு விடாமல் பொறுமையாக மெதுவாக அவர்கள் முணுமுணுப்பதை கேளுங்கள். அவர்களின் நீண்ட கடின வாழ்வில் ஏகப்பட்ட அனுபவங்களை சேகரித்துள்ளார்கள். அவருடைய அனுபவங்களில் சில உங்களுக்கு உதவியாக கூட இருக்கலாம். இல்லை, தலையை ஆட்டி அவர்கள் சொல்வதை எல்லாம் அலட்சியப்படுத்திக் கொண்டிருந்தால் இந்த மாதிரியான சில நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு பயன்படாமல் போக முடியும். நீங்கள் நினைப்பதை விட அதிக முறை அவர்களை சென்று பாருங்கள். கடிதம் எழுதுங்கள், போனில் பேசுங்கள். எப்படி இருந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டும் என்று அவர்கள் நினைக்கும் அளவுக்கு உங்களால் செய்ய முடியாமல் போகலாம். உங்கள் பிள்ளைகளின் எதிரில் தரக்குறைவாக பேசாதீர்கள். உலகிலேயே மிக சிறந்த தாத்தா பாட்டி என்று அவர்களை பற்றி பேசுங்கள். அவர்கள் வந்து தங்கும்போது சந்தோஷமாக இருங்கள். எந்த டிவி நிகழ்ச்சியை அவர்கள் பார்க்க விரும்பினாலும் பார்க்க விடுங்கள். சரி, ஏன் இதையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும்? ஏனெனில் அவர்கள் உங்களுக்கு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார்கள், உங்களை வளர்த்திருக்கிறார்கள். சரி சரி, சில நேரங்களில் அவர்கள் தப்பு செய்திருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியும். ஆனால் அவை எல்லாவற்றிற்காகவும் அவர்களை மன்னித்து விடுங்கள். அப்படி நீங்கள் செய்தால்தான் இப்போது நன்றியாக இருக்கிறீர்கள். முதுமையில் பெற்றோர் நல்லபடியாக நடத்தப்பட வேண்டியவர்கள். கவனிப்பு தேவை. அவர்கள் பேசுவதை கேட்க யாராவது தேவை. அவர்கள் சொல்வதை தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்கள் ஏ-, ஏனெனில் அவர்கள் உங்கள் குழந்தைகளை சிறப்பாக பார்த்து கொள்வார்கள். நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன்.